அசாம் மாநிலத்துல பிரபலமான நடிகையும் அவருடைய கணவரும் மோசடி வழக்குல கைது ஆகியிருக்கிறாங்க. கைதான நடிகை என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க, இந்த மோசடி வழக்குடைய பின்னணி என்ன, விரிவா பார்க்கலாம். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த நடிகையும் நடன கலைஞருமான சுமி போரா என்பவருக்கும் தர்ஹித் போரா என்பவருக்கும் கடந்த ஆண்டு ராஜஸ்தானில் ஐந்து கோடி ரூபாய் செலவில் மிகவும் பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் இவர்களின் குடும்பத்தினர், நண்பர்களை தாண்டி அசாமில் முக்கிய பிரபலங்களும் திரைத்துறையைச் சேர்ந்தவர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தர்ஹித் போரா ஆன்லைன் சிட்ஃபண்ட் நிறுவனம் ஒன்றை தொடங்கி நடத்தி வந்திருக்கிறார். சினிமா துறையில் தான் பிரபலமாக இருந்ததால் இந்த நிறுவனத்திற்கு நடிகை சுமி போரா விளம்பரம் செய்திருக்கிறார். மேலும் இவரின் பிரபலத்தை பயன்படுத்தி பலரை அதிக லாபம் என்ற ஆசை வார்த்தைகளை கூறி அதில் முதலீடு செய்ய வைத்திருக்கிறார். இதனால் இந்த நிறுவனத்தில் பல பொதுமக்களும் முக்கிய திரை பிரபலங்களும் முதலீடு செய்துள்ளனர். எனவே சுமி போரா, அவரது கணவர் தர்ஹித் போரா, சகோதரர் ரஜித் போரா மற்றும் அவரது மனைவி ஜிங்கி மில்லி உள்ளிட்ட சிலர் சேர்ந்து பங்கு சந்தை, ஆன்லைன் வர்த்தகம், அறுபது நாட்களில் இரட்டிப்பு பணம் தருதல் போன்ற பல திட்டங்கள் மூலம் பலரிடம் மோசடி செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மேலும் பங்கு சந்தை வர்த்தகத்தில் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாகவும் புகார் எழுந்தது. கடந்த வாரம் முதலீட்டாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் திப்ருகாரில் பிஷால் புகன் உள்ளிட்ட சிலரை அசாம் சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்தது. இவ்வழக்கில் நடிகை சுமி போரா உள்ளிட்ட சிலர் தலைமறைவாக இருப்பதால் அவர்களுக்கு எதிராக அசாம் காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டுள்ளது.
இந்த நிலையில்தான் தலைமறைவாக இருந்த நடிகை சுமி போரா பரபரப்பாக வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அந்த வீடியோ பதிவில் என்னை பற்றியும் எனது குடும்பத்தினர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் பற்றியும் அவதூறான செய்திகள் வெளியாவதாகவும் போலீஸ் விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பேன் என்றும் நீங்கள் கூறி வருவது போல் நான் தலைமறைவாகவில்லை என்றும் கூறியிருக்கிறார். மேலும் ஊடகங்களில் வெளியான செய்திகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாகவே தற்போது தான் தலைமறைவாக இருந்தேன் என்றும் ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை காட்டிலும் நீதிமன்றங்கள் எனக்கு நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளில் பத்து சதவிகிதம் கூட உண்மையில்லை என்றும் இன்னும் ஓரிரு நாட்களில் நாங்களே சரணடைவோம் என்றும் தெரிவித்திருந்தார். அதனால் சுமி போரா விரைவில் நீதிமன்றத்தில் சரணடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் எங்கு சரணடைய போகிறார் என்ற விவரத்தை அவர் அந்த வீடியோவில் தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் காவல்துறை இந்த குற்றச்சாட்டு தொடர்பான விசாரணையை தொடங்கியது. அதில் சிட்ஃபண்ட் நிறுவனத்தில் மோசடி நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்த தர்ஹித் போராவின் சகோதரர் அம்லன் போரா கைது செய்யப்பட்டார். மேலும் பீகாரில் தர்ஹித் போராவின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட கார் ஒன்று கைப்பற்றப்பட்டது. மேலும் தம்பதிகளான நடிகை சுமி போராவும் தர்ஹித் போராவும் காவல் நிலையத்தில் சரணடையும்படி காவல்துறையினரால் கேட்டுக் கொள்ளப்பட்டது. ஆனால் அவர்கள் தலைமறைவானதாக கூறப்பட்ட நிலையில் காவல்துறை லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டு இருவரையும் தேடி வந்தது. இதற்கிடையே இருவரும் கவுகாத்தி காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அதனைத் தொடர்ந்து இருவரும் கைது செய்யப்பட்டு மோசடி தொடர்பான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் இச்சம்பவம் குறித்து புலனாய்வு வட்டாரங்கள் கூறிய போது இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் ஈடுபட்ட நடிகை சுமி போரா மற்றும் அவரது கணவர் தர்ஹித் போரா ஆகியோரை அஸ்ஸாம் போலீசார் கைது செய்தனர் என்றும் ஜோர்ஹாட் மாவட்டம் தியோக்கில் பதுங்கியிருந்தனர் என்றும் கூறியுள்ளனர்.
அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சில தனியார் நிறுவனங்களின் காஸ்மெட்டிக் அக்கவுண்டிங் மூலம் பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளனர். மேலும் அறுபது நாட்களில் பணத்தை இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களிடம் பண மோசடி செய்துள்ளனர் என்றும் தற்போது இது இந்த விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் கூறியுள்ளனர். இருப்பினும் அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். தற்போது நடிகை கைது செய்யப்பட்ட விவகாரம் அஸ்ஸாமில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மோசடி வழக்குல கைதாகியிருக்கிற நடிகை தமிழில் எந்த தவறும் இல்லை, உண்மையை போலீஸ் விசாரணையில சொல்லுவேன், போலீஸோட விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பேன்னு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வழக்கு குறித்தும் இந்த மோசடி குறித்தும் போலீஸோட முழு விசாரணைக்கு பிறகுதான் முழுமையான விவரம் தெரிய வரும்.